இந்த முதியவர்களை ஃபுல்லாக பேணி காக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. குளிக்க வைக்கிறது, அவங்கள நடைப்பயிற்சிக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு எத்தனை பணியாட்கள் சார் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க?
மொத்தம் 10 பணியாளர்கள் இருக்காங்க.
இவங்க வந்து அவங்கள சமாளித்து பார்த்துக்கிறாங்க.
அவங்கள வந்து இப்போ உடம்புக்கு முடியலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறது, அவங்கள பாதுகாக்கிறது.
ஆ
இப்போ இன்றைக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு நாள் வந்து முடி வெட்டுறவங்களாம் வந்திருக்கிறாங்க.
ஆ
ஸோ அவங்க வந்து இந்த முதியோர்களுக்கெல்லாம் வந்து முடி வெட்டிட்டு அதுக்கு வந்து நாங்களே பேமெண்ட் பண்ணிடுவோம். அவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சுத்தப்படுத்துறது எல்லாத்துக்கும் அதுக்கு தனித்தனி ஆட்கள் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸ்வீப்பர்.
இப்போ இங்கே இந்த முதியோர் இல்லத்தில் வந்து ஒரு முதியோர்களை வந்து சேர்க்கணுன்னா அதுக்கு என்ன தகுதி நீங்கள் நிர்ணயிச்சிருக்கிறீங்க?
அதாவது வந்து இது வந்து ஒரு சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லம். இதுக்கு வந்து இப்போ கண்டிப்பாக வந்து ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக வேணும். முதியோரை சேர்க்கணுன்னு வந்தாங்க அப்படின்னா ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி அரசே வாங்க சொல்லுது. ஆதார் கார்டு இல்லாமல் சேர்க்கக்கூடாது அப்படின்னு எங்களுக்கே ஒரு ரூல் இருக்குது.